எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Tejas Academy. இன்னைக்கு வந்து தமிழ் இலக்கணத்தில் ரெண்டாவது கிளாஸ். ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த்து புக்கில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசுடைய ஆறாவது வகுப்பில் இருக்கக்கூடிய முதல் முதல் இயலில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கணம் என்னன்னு பார்த்தோம். அதில் வந்து எழுத்துக்கள்லாம் என்ன, எழுத்து மொத்தம் எத்தனை வகைப்படும், அப்புறம் குறில்னா என்ன, நெடில்னா என்ன, குறில்னா என்ன, நெடில்னா என்ன, அதுக்கு அப்புறம் வந்து குறிலுக்கும் ப்ளஸ் நெடிலுக்கும் எவ்வளோ மாத்திரை, அப்புறம் மாத்திரை என்பது என்ன, மாத்திரை வந்து எவ்வளோ கால அளவு, அது ஒலிக்கக்கூடிய அந்த டைம் லிமிட்டை வச்சு குறில், நெடில் ப்ளஸ் மெய், ஒற்று, இதுக்கெல்லாம் வந்து சாரி மெய்க்கும் ஆயுதத்துக்கும் எவ்வளவு கால அளவு அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு செகண்ட் கிளாஸு. இந்த செகண்ட் கிளாஸில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து முதல் எழுத்துக்கள் ப்ளஸ் சார்பு எழுத்துக்கள். இது வந்து சிக்ஸ்த்தில் இருக்கக்கூடிய புது புக்கில், சிக்ஸ்த்து தமிழில் இருக்கக்கூடிய புது புக்கில் ஃபஸ்ட்டு டேர்மில் செகண்ட் லெசன் செகண்ட் லெசனில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், எழுத்துக்கள் வந்து ரெண்டு வகைப்படும் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து முதல் எழுத்து, இன்னொன்று வந்து சார்பு எழுத்து. முதல் எழுத்துக்கள் வந்து என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உயிர் எழுத்து பன்னெண்டு ப்ளஸ் மெய் எழுத்து பதினெட்டு. இந்த பன்னெண்டும் ஒரு பதினெட்டும் சேர்ந்தது தான் உயிரெழுத்து பன்னெண்டு ப்ளஸ் ஒரு மெய் எழுத்து பதினெட்டு, இது ரெண்டும் சேர்ந்த முப்பது எழுத்துக்கள் தான் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இது எதுக்காக முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த உயிரெழுத்து பன்னெண்டு ப்ளஸ் மெய்யெழுத்து பதினெட்டு இந்த ரெண்டும் சேர்ந்து ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறாங்க. இது எதுக்காகனா, இந்த முதல் எழுத்துக்கள் தான் மற்ற எழுத்துக்கள் தோன்ற காரணமாக இருக்கிறது. அந்த க ரீசனால தான் இவற்றை வந்து முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இந்த முப்பது எழுத்துக்களும் தான் ப்ளஸ் மற்ற எழுத்துக்கள் தோன்ற காரணமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றதுனால தான் இந்த உயிரெழுத்து பன்னெண்டு ப்ளஸ் மெய்யெழுத்து பதினெட்டு இந்த முப்பது எழுத்துக்களையும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ சார்பு எழுத்துக்கள் என்ன? முதல் எழுத்துக்களை வந்து சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் இந்த உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள், இந்த முதல் உயிர் ப்ளஸ் மெய்யும் சேர்ந்த முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் என்றும் சொல்றோம். அப்படி இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள் எனப்படும். நீங்க ஸ்கூல்லயே படிச்சிருப்பீங்க. இது வந்து ஒரு இந்த டயக்ராம்ல காட்டிருக்காங்க பாருங்க. முதல் எழுத்துக்கள்லாம் இந்த ஒரு முப்பது எழுத்து பெரிய யானைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த குட்டி குட்டி யானையெல்லாம் வந்து சார்பு எழுத்துக்கள், இதை சார்ந்து வரக்கூடிய சார்பு எழுத்துக்கள். இதுல மொத்தம் ஒரு பத்து இருக்கா இந்த சார்பு எழுத்துக்கள். இதுல வந்து பத்து, முதல் எழுத்து வந்து ஒரு முப்பது. ஆக இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து தான் இந்த பின்னாடி மற்ற சார்பு எழுத்துக்கள் தோன்றுது. அதனால வந்து இதுல வந்து முதல் எழுத்துக்களை வந்து சார்பு எழுத்துக்கள் வந்து என்ன அப்படின்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வருபவை, அதுதான் சார்பு எழுத்துக்கள். அப்போ சார்பு எழுத்துக்கள் வந்து மொத்தம் பத்து எனப்படும். நீங்கள் ஸ்கூல்லேருந்து படிச்சிருப்பீங்க. உயிர்மை, ஆயுதம், உயிர் அளபெடை, ஒற்று அளபெடை, குற்றிய லிகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இங்க இதெல்லாம் வந்து இந்த பத்து எழுத்துக்களும் வந்து சார்பு எழுத்துக்கள். சரியா? இந்த கிளாஸ்ல என்னென்ன பத்தி சொல்ல போறோம் அப்படின்னா உயிர்மையும் ஆயுதத்தை பத்தி சொல்ல போறோம். சரியா? இங்க பாருங்களேன், ஆஹ் இந்த உயிர் அளபெடைன்னு சொல்றோம்ல, இந்த உயிர் அளபெடை, ஒற்று அளபெடை, இது ரெண்டுமே வந்து இனிய ஓசையை தருவதற்காக ஒரு ஒரு எழுத்து வந்து நீண்டு ஒலிக்கும். அதான் நீங்க ஸ்கூல் போய் எக்ஸாம்ல படிச்ச மாதிரி இந்த கீரை விற்கிறவங்க வந்து கீரையோ கீரை அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து கீரமா கீரை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீரையை வந்து ரொம்ப அந்த எழுத்தை வந்து ரொம்ப நீட்டி சொல்லுவாங்க. சரியா? அது இனிய ஓசைக்காக பிளஸ் வந்து பிறருக்கு அந்த செய்தியை தெரிவிக்கிற வண்ணம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல ஐகார குறுக்கம் அப்படின்னா அந்த எழுத்து குறுகிய ஒலி கொண்டு ஒலித்திருக்கும். அதே மாதிரி நான்கு வகை குறுக்கங்கள் இருக்கு. ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இது எல்லாமே சார்பு எழுத்துக்கள் தான். இந்த குறுக்கம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மகரம், மகரம்னா மா அப்படின்ற அந்த வரிசையில் உள்ள எழுத்துக்கள் வந்து குறுகி ஒலிக்கும், அதெல்லாம் மகரம், மகர குறுக்கம். ஆயுத குறுக்கம் ஆயுதம் குறுகி ஒலிக்கும். மற்றதெல்லாம் வந்து அந்த இதுல. அப்போ உயிர்மை, ஆயுதம், உயிர் அளபெடை, ஒற்று அளபெடை, குற்றியல் இகரம், குற்றியல் உகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இது எல்லாமே வந்து சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? இந்த வகுப்புல வந்து உயிர்மையையும் ஆயுதத்தை மற்றும் பற்றி படிக்கலாம். ஃபர்ஸ்ட் உயிர்மைன்னா என்ன? இப்போ உயிர் பிளஸ் மெய், இது ரெண்டும் சேர்ந்து வருவது தான் உயிர்மை. உயிர் எழுத்து பிளஸ் மெய் எழுத்து சேர்ந்து வருது. உதாரணத்துக்கு பாருங்களேன், ஒரு மெய் எழுத்து சொல்லுங்க. இக்கு அப்படின்ற ஒரு ஒரு மெய் எழுத்து இருக்கு, ஒரு உயிரெழுத்து வந்து ஆன்னு இருக்கு. இக்கு கூட்டல் ஆ ரெண்டுத்தையும் சேர்த்தா என்ன வரும்? க அப்படின்ற ஒரு எழுத்து வரும். அப்போ உயிரெழுத்தும் ஒரு மெய் எழுத்தும் சேர்ந்தா வருவது என்னது? உயிர்மெய் எழுத்து. இதே வந்து ஒரு ஆ இக்கு சேருது. இப்போ இக்கு கூட்டல் ஆ என்ன வரும்? கா. இது ஒரு உயிர்மெய் எழுத்து. சரியா? இது உயிர்மெய் குறில் எழுத்து, இது உயிர்மெய் நெடில் எழுத்து. புரியுதுங்களா? அப்போ ஒரு உயிரெழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்துச்சுன்னா வருவது வந்து உயிர்மெய் எழுத்து. சரிங்களா? அதோட ஃபார்மேட் இப்படி தான் இருக்கும். இங்க பாருங்க, உயிர்மை. அப்போ என்ன உயிர்மெய் எழுத்தை பத்தி சொல்லியிருக்காங்க? என்ன சொல்லியிருக்காங்க? உயிர்மெய் எழுத்தினுடைய ஒலி வடிவம், அதோட சவுண்ட் எப்படி இருக்கும்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும்.
இந்த இதோட உயிர்மெய் எழுத்தினுடைய சவுண்ட் எப்படி, ஒலி வடிவம் எப்படி இருக்கும்னா, சவுண்ட் எப்படி இருக்கும்னா மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். சரியா? ஒலி வடிவம் கா கா அப்படின்னு ஒலிக்கும் போதே எப்படி வருது? இக்கா கா. அப்ப இக்கு கா அ முடியுது. கா ஆள முடியுதா? இக்குல ஆரம்பிச்சு கால முடியுதா? அப்புறம் அதோட சவுண்ட் எப்படி வருது பாருங்க. இக்கா கா அப்படின்னு சொ கா அப்படின்னு சொல்லும்போது இக்குல ஆரம்பிக்கும். நீங்க நல்லா உச்சரிச்சு பார்த்தீங்கன்னா அது வந்து கா இக்கு கா ஆ அப்படின்ற அந்த கா என்ற எழுத்து வந்து அப்படிதான் ஒலிக்கும். சரியா? அப்போ அதனோட உயிர்மெய் எழுத்தினுடைய ஒலி வடிவம் எப்படி இருக்கும்? உயிர் மெய் சேர்ந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உயிர்மெய் கா அப்படின்ற எழுத்தோட ஒலி வடிவம் எப்படி இருக்கும்னா அதுல உயிரெழுத்தும் இருக்கும், மெய் எழுத்தும் இருக்கும், அப்படிதான் இருக்கும்னு சொல்றாங்க. அதே மாதிரி அதனுடைய வரி வடிவம், இந்த உயிர்மெய் எழுத்தினுடைய லெட்டர் எப்படி இருக்கும், வரி வடிவம் எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா அது வந்து மெய் எழுத்தை சார்ந்திருக்கும். சரியா? இங்க பாருங்க, இது வந்து கான்றது வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து. இது நம்ம எழுதும்போது உயிர்மெய் நெடில் எழுத்து இது. சரியா? கா அப்படின்றது வந்து ஒரு உயிர்மெய் எழுத்து. இதை நம்ம எப்படி பிரிச்சு எழுதணும்னா எப்படி எழுதுவோம்? இக்கு கூட்டல் ஆ அப்படின்னு எழுதுவோம். அப்போ இதுல ஒரு உயிரும் ஒரு மெய்யும் சேருது. இக்குன்ற மெய் எழுத்தும் பிளஸ் ஆன்ற உயிர் நெடில் எழுத்தும் சேருது. அப்ப சேரும்போது கா அப்படின்னு வருதா? இப்போ கா அப்படின்றது வந்து எதை சார்ந்திருக்கு? கா வந்து மெய் எழுத்து. அப்ப அந்த கா ககர வரிசையிலேயே இந்த இந்த கான்றத கா அப்படின்றது வந்து இக்க சார்ந்து வருதா? அந்த லெட்டர் இந்த கான்ற எழுத்து இங்கேயும் வருதா? அதை தான் சொல்றாங்க. அப்போ உயிர்மெய் எழுத்தினுடைய வரி வடிவம், சாரி ஒரு உயிர்மெய் எழுத்தினுடைய அந்த வரி வடிவம் எப்படி இருக்குமா? மெய் எழுத்தை சார்ந்திருக்கும். மெய்யினா புள்ளி வச்ச எழுத்து சார்ந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒலிக்கும் கால அளவு எப்படி இருக்குமா? உயிர் எழுத்தை சார்ந்திருக்குமா? அதனுடைய வரி வடிவம் மெய் எழுத்தை சார்ந்தும், ஒலிக்கும் கால அளவு வந்து இந்த உயிர்மெய் எழுத்து ஒலிக்கும் கால அளவு வந்து உயிர் எழுத்தை சார்ந்தும் இருக்குமா? எப்படி பாருங்க, இது எப்படி சொல்றாங்க பாருங்க. கான்றதுக்கு வந்து ஒலிக்கும் கால அளவு அதுக்கு எத்தனை மாத்திரை? நெடில்ன்றதால ரெண்டு மாத்திரை. இதுல இக்குக்கு ஒற்றுக்கெல்லாம் அரை மாத்திரை தான் அதுக்கு. ஆனா உயிருக்கு வந்து எத்தனை மாத்திரை? ரெண்டு மாத்திரை. அப்போ ஒலிக்கும் கால அளவு எதை பேஸ் பண்ணியிருக்குமா? உயிர்மெய் எழுத்தினுடைய ஒலிக்கும் கால அளவு அந்த உயிரெழுத்தை சார்ந்து இருக்கும். இங்க பாருங்க, உயிரெழுத்து ஆன்ற உயிரெழுத்துக்கு ரெண்டு மாத்திரை, இங்க கான்ற அந்த உயிர்மெய்க்கு ரெண்டு மாத்திரை. அப்போ இதனுடைய ஒலிக்கும் கால அளவு மாத்திரை வந்து ஒரு உயிர்மெய் எழுத்தினுடைய ஒலிக்கும் கால அளவு மாத்திரை அதுல இருக்கக்கூடிய உயிரெழுத்தை சார்ந்து அமையும் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்தது என்ன சொல்றாங்க? முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பு எழுத்து வகைகளில் அடங்கும். ஓகே, இதுதாங்க. அப்போ உயிர்மெய் எழுத்து பார்த்தாச்சு.
இப்போ அதுக்கு அடுத்தது வந்து ஆயுதம். ஆயுதம் என்ன சொல்றாங்க? ஆயுதம்னா மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. ஆயுத எழுத்து இப்படிதான் இருக்கும். சரியா? அப்போ மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. இது வந்து முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அகேனம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. அதோட சவுண்ட் வந்து ரொம்ப நுட்பமா இருக்குமா. சரிங்களா? தனித்தன்மை வாய்ந்ததா இருக்குமா. அப்போ இந்த ஆயுத எழுத்தினுடைய ஃபார்மேட், அந்த ஆயுத எழுத்து எப்படி வரும்? இங்க பாருங்க, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்து இருக்குமா. இந்த ஆயுத எழுத்து வரும்போது அந்த ஆயுத எழுத்துக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து இருக்குமா. இந்த எக்ஸாம்பிளுக்கு இதை பாருங்களேன். இப்போ இங்க இடையில ஆயுத எழுத்து வருது. ஒரு ஆயுத எழுத்து எழுதுறோம்னா அதுக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து இருக்கும். அதுக்கு பின்னாடி வந்து ஒரு வல்லின உயிர் மெய் இருக்குமா. வல்லின உயிர் மெய் இருக்குமா. இப்போ இங்க பாருங்க, இது ஒரு ஆயுத எழுத்தா, இது ஒரு ஆயுதமா, இதுக்கு இது தோருக்கு ஆயுதம். சரியா? இக்கண்ணா வந்து தோருக்கு, இது வந்து அக் சாரி இக்கண்ணான்னு சொல்லுவேன், அக்கு அக்கு தோ இருக்கா. இப்போ இந்த உயிர்மெய் இந்த ஆயுதத்துக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஆன்றது ஒரு குறில் எழுத்து. சரியா? அடுத்தது ஆயுத எழுத்து வந்துருச்சா? அதுக்கு அடுத்து என்ன சொல்றாங்க? வல்லின உயிர்மெய் சொல்றாங்க. கே வந்து பிரிச்சா எப்படி கூட்டம் பிரிப்போம்? இக்கு கூட்டல் ஏ. இந்த இக்குன்றது மெய்யெழுத்து. எந்த மெய்யெழுத்து? கசட தபர வல்லினம். அப்போ வல்லின உயிர்மெய் எழுத்து இது. சரியா? வல்லின உயிர் மெய் எழுத்து தான் இந்த இக்கு கூட்டல் ஏ, இந்த கே அப்படின்றது. அப்போ ஒரு ஆயுத எழுத்து எப்படி இருக்கும்னா அதுக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்தும் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு வல்லின உயிர்மெய்யோடையும் சேர்ந்து வரும். அந்த ஃபார்மேட்ல தான் அந்த ஆயுத எழுத்து வரும். இதுதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ங்க கண்டிப்பாக கேட்பாங்க. இது வந்து தனித்து இயங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யுமே மெய்யையும் சார்ந்து வருவதால் ஆயுத எழுத்து சார்பு எழுத்து ஆகும். முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யும் சார்பு சார்ந்து வருவதால் இது வந்து இந்த ஆயுதம் என்று சார்பு எழுத்துக்கள் சொல்றாங்க. ஓகேங்களா? ஓகே, இவ்வளோதான். இப்போ ரெண்டு தான் பார்த்துருக்கோம். மொத்தம் சார்பு எழுத்து முதல் எழுத்துக்கள்லாம் என்ன, அதை சார்ந்து வரக்கூடிய சார்பு எழுத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து உயிர்மெய், உயிர்மெய்யோட ஃபார்மேட் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்து வந்து அதனுடைய வரி வடிவம் எது எப்படி இருக்கும், அதனுடைய ஒலிக்கும் கால வளைவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்து அக்யனம், அக்யனத்தினுடைய வேறு புள்ளி மு வேறு பெயர் வந்து முப்புள்ளி முப்பார் புள்ளி தனிநிலை அக்யனம். அதுக்கு வந்து அதுக்கடுத்து அது அந்த ஆயுத எழுத்து எந்த ஃபார்மேட்டில் வரும் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்து என்ன பார்த்துருக்கோம்? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? முதல் எழுத்துக்கள் என்ன, சார்பு எழுத்துக்கள் என்ன, அதை பற்றி கேட்டிருக்காங்க. முதல் எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறும் சொற்கள். இங்கே பாருங்க, முதல் எழுத்துக்கள்.
இங்கே ஒரு உயிர் எழுத்து, இது ஒரு மெய் எழுத்து. உயிர் ப்ளஸ் மெய், உயிர் எழுத்து ஒரு மெய் எழுத்து. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து வரக்கூடிய எழுத்து தான் வந்து ஆகிய முப்பது எழுத்துக்கள். உயிரெழுத்து பன்னெண்டு ப்ளஸ் மெய் எழுத்து பதினெட்டு ஆகிய முப்பது எழுத்துக்களும் சேர்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் தான் முதல் எழுத்து. இங்கே பாருங்க, முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொற்கள். இங்கே உயிரெழுத்தும் இல்லை மெய் எழுத்தும் இல்லை. அதாவது உயிரெழுத்துல ப வரக்கூடிய ஆலேருந்து அவ் வரைக்கும் இருக்கிற எழுத்தும் இல்லை, அதுக்கு அடுத்தது வந்து ஒரு புள்ளி வச்ச எழுத்தும் இல்லை. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து உயிர்மெய் அல்லாத முதல் எழுத்துக்கள் அல்லாத சொற்கள் இதெல்லாம். சரிங்களா? ஓகே, அடுத்தது என்னன்னு பார்ப்போம். இதில் என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, முதல் எழுத்துக்கள் என்ன, அதனை ஏன் அவ்வாறு அழைக்கப்படுகின்றன, அப்புறம் சார்பு எழுத்துக்கள் என்ன, சொற்களில் ஆயுத எழுத்து எவ்வாறு இடம்பெறும், அந்த ஃபார்மேட்டை நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? ஓகே, அடுத்தது என்ன பார்க்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னா, தொடர்களை பிரித்து இரண்டு தொடர்களாக எழுதுக. இங்க பாருங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது இது இங்கிலீஷ்ல வந்து இங்கிலீஷ் கிராமர்ல வந்து இதுக்கும் இந்த கீழே படிக்க போற சென்டென்ஸ்க்கும் இங்கிலீஷ் கிராமருக்கும் ரொம்ப நிறைய லிங்க் இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பாருங்களேன். எக்ஸாம்பிள் என்ன சொல்லுங்க, பல நாட்களாக மழை பெய்யாததால் பயிர்கள் வாடின. இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். நீங்க படிச்சிருப்பீங்க, சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் படிச்சிருப்பீங்களா? அந்த இங்கிலீஷ் கிராமர்ல இருக்கக்கூடிய இந்த ஃபார்மேட், இந்த தம் இந்த பல நாட்களாக மழை பெய்யாததால் என்னாச்சு, பயிர்கள்லாம் வாடிவிட்டன. இது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் இங்கிலீஷ்ல, காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் இதெல்லாம். சரியா? ஏன் அப்படின்னா, பல நாட்களாக மழை பெய்யாததால் பெய்யாததால் செல்லாததால், முடியாததால், நீ வேகமாக ஓட முடியாததால், இப்போ அது இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அதெல்லாம் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ், கலவை வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. இங்க பாருங்க, இதே நம்ம பிரிச்சு தனி வாக்கியமா எழுதுறோம். இதுக்கு பேரு பல நாட்களாக மழை பெய்யவில்லை, பயிர்கள் வாடின. இது தனியே வாக்கியம். சரிங்களா? ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கணும். இந்த ரெண்டு சென்டென்ஸும் ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கும் போது அது வந்து கலவை வாக்கியமா மாறிடும். சரி, பல நாட்களாக மழை பெய்யவில்லை, பயிர்கள் வாடிவிட்டன. சரியா? இது வந்து தனி வாக்கியம், இது வந்து கலவை வாக்கியம். இதுல வந்து இங்கிலீஷ்ல பார்த்தோம்னா இது சிம்பிள் சென்டென்ஸு, இது வந்து காம்பவுண்ட் சென்டென்ஸு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது, கபிலன் வேலை செய்யாததால் களைப்பாக இருக்கிறான். இலக்கியா இனிமையாக பாடியதால் பரிசு பெற்றாள். சரியா? இதெல்லாம் வந்து காம் சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ், இதெல்லாம் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் இங்கிலீஷ்ல. தமிழ்ல கலவை வாக்கியம். ரொம்ப ரொம்ப முக்கியங்க இது. இங்கிலீஷ் கிராமர்லேயும் உங்களுக்கு வரும். இதெல்லாம் if condition, unless, காம்ப்ளெக்ஸ்லாம் வந்து if plus unless இந்த கண்டிஷனல் கிளாஸ்ல வரும் பாருங்க, அதுதான் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ்.
If, unless இதெல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் வந்து காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். சரியா? ஓகே, அடுத்தது இங்க என்ன சொல்லியிருக்காங்க? பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர். கடலினுடைய வேறு பெயர் என்ன? பறவை. இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரையாற்றினான். ஓகே, அடுத்தது முத்து தம் காரணம் டேஷ் காரணமாக, பனி காரணமாக. இந்த பனின்றது வந்து அது மூடு பனி. சரியா? கலைமகள் தன் தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். இந்த அழைத்தாள்லாம் வராது. சரியா? ஓகே, அடுத்தது புல் என்பதன் வேறு பெயர் என்ன? புல்னா பறவைன்னு அர்த்தம். பறவைகள் இடம்பெயர்தல் வந்து வலசை போதல்னு சொல்லுவாங்க. சரணாலயம் என்பதற்கு புகலிடம் என்ற பெயரும் உண்டு. இங்க பாருங்க, வரிசை மாறியுள்ள சொற்களை சரியான வரிசையில் அமைத்து எழுதுக. இதெல்லாம் இருக்கு. இதை நம்ம இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் வரும். ஸோ அதையும் பார்த்துக்கணும். நம்ம கரெக்டாக அந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷன் கொண்டு வரணும். இளங்கோவடிகள் காப்பியத்தை டேஷ் என்பவர் டேஷ், இங்கே பாருங்க இந்த சென்டென்ஸே மாறி இருக்கு. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் அப்படின்னு வரும். சரியா? அதே மாதிரி நீங்கள் மற்ற சென்டென்ஸ்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகே, அடுத்து அடுத்தது சும்மா ஜஸ்ட் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இரட்டை காப்பியங்களில் ஒன்று மணிமேகலை. முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை முப்பது. திங்கள் என்பதன் பெயர் நிலவு. சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை செங்கால் நாரை. அதுக்கடுத்து பாரதியார் டேஷ் வேண்டும் என்ன சொல்றாரு? காணி நிலம் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது ஆயுத எழுத்தின் வேறு பெயர் அது வந்து முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை. இங்க பாருங்க தனிநிலை தோற்கு பாருங்க அக்யனம், இதெல்லாம் ஓகேங்களா? அவ்வளோதான் இதுல. அடுத்தது வந்து கடைசியா வந்து ரொம்ப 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 முக்கியமானது இந்த கலைச்சொல் அறிவும். நேற்று வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்னா என்ன அப்படின்னு பார்த்தாலும் வாட்ஸ்அப்னா என்ன தமிழ்ல புலனம்னு அர்த்தம். சரியா? அது கண்டம்னா என்ன? கான்டினென்ட். இதெல்லாம் உங்களுக்கு பேசிக் தெரியும். போக போக இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வலசை, வலசைனா மைக்ரேஷன் அர்த்தம். தட்ப வெப்பநிலை கிளைமேட்டு, தட்ப வெப்பநிலைன்னா கிளைமேட்டு. வானிலைன்னா வெதர் ரிப்போர்ட். நமக்கு நியூஸில் டெய்லியும் சொல்கிறது வந்து வானிலை தான் சொல்லுவாங்க, வெதர் ரிப்போர்ட் தான் சொல்லுவாங்க. தட்பவெப்பநிலைன்னா கிளைமேட்னு அர்த்தம். புகலிடம்னா சாங்சுரி. சரியா? பறவைகள் சரணாலயம் சொல்கிறல, தூய தமிழில் சொன்னோம்னா புகலிடம்னு அர்த்தம். புவி ஈர்ப்பு புலம், புவி ஈர்ப்பு புலம்னா கிராவிடேஷனல் ஃபீல்டு. சரிங்களா? அவ்வளோதான். ஓகே, ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்து முதல் எழுத்து ஃபஸ்ட்டு எழுத்துனா என்ன, ரொம்ப ஃபவுண்டேஷன்லேருந்து போயிட்டுருக்கோம். எழுத்துனா என்ன, எழுத்துக்கள் குறில் நெடில் ப்ளஸ் வந்து உயிரெழுத்து பன்னெண்டு, மெய் எழுத்து பதினெட்டு. ஒவ்வொரு எழுத்துக்கும் எவ்வளோ மாத்திரை, மாத்திரை என்பது வந்து ஒலிக்கும் கால அளவு. ஒரு எழுத்தை வந்து நம்ம எவ்வளோ டைம்ல சொல்லி முடிக்கணும், அதுதான் மாத்திரை. இப்போ ஒரு மாத்திரை எதுக்கு வரும், ரெண்டு மாத்திரை எதுக்கு வரும், அரை மாத்திரைகள்லாம் எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து இன்னைக்கு பார்த்தது வந்து முதல் எழுத்து, சார்பு எழுத்து. அப்போது முதல் எழுத்துக்கள்லாம் என்ன, சார்பு எழுத்துக்கள்லாம் என்ன, அதில் வந்து உயிர்மெய் ப்ளஸ் ஆயுதம் ரெண்டு மட்டும் பார்த்தோம். ஸோ அதனோட கண்டிஷனல், அதனோட ஃபார்மேட்லாம் பார்த்தோம். ஸோ மறுபடியும் மூணாவது கிளாஸில் ஆறாம் வகுப்பு தேர்ட் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய மூணாவது யூனிட்லேருந்து தமிழ் இலக்கணம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.